Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வரக்கூடிய வீடியோஸில் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறோன்னா பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள் வந்து நம்ம பல விதத்தில் பண்ணுவோம். ஸோ இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வந்து நம்ம டேரட் கார்ட்ஸை வச்சு பண்ணக்கூடிய பரிகாரங்கள். இப்போ டேரட் ரீடிங்கவே வந்து உங்களுக்கு பார்க்குறப்போ கமெண்ட் செக்ஷன்லேயே நான் நிறைய பார்த்துருக்கேன். எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி வந்து நடக்க இருக்குது அப்படின்றது எல்லாம் ஃபுல்லாக ரொம்ப வெல் கனெக்டடாக ஆகுதுல்ல. அதுக்கு என்ன காரணம்னா சில சிம்பிள்ஸ் இருக்குது. இதில் டேரட்குள்ள சில சிம்பிள்ஸ் இருக்குது. அந்த சிம்பிள்ஸ் வந்து நம்மளோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அந்த சிம்பிள்ஸ் பல விதத்தில் நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து பழங்காலத்திலிருந்து நமக்கு வந்து படிப்படியாக வந்தது எல்லாமே வந்து இந்த சிம்பிள்ஸ் தான். நம்மளோட வேண்டுதல் முறைகளை சொல்கிறது, நம்மளை வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்ணுறோம், நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு வந்து பண்ணுறோம் அப்படின்னா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறோம்ல, இது எல்லாமே டேரட்குள்ளே இருக்குது. அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ முருகன் கடவுள்னு எடுத்தா அவரோட சிம்பிளே என்ன? வேல். ஸோ இப்போ நம்ம எங்கேயாவது நம்ம வெளியே போகிறோம், வேலோட படம் மட்டும் இருக்கும். அதை பார்க்குறப்பே நமக்கு வந்து என்ன ஞாபகத்துக்கு வரும்? முருகர் வந்து ஞாபகத்துக்கு வருவார். ஸோ அப்போவே நம்மளோட மனசில் வந்து முருகரை நினச்சி ஒரு வேண்டுதல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் டேரட்குள்ள நம்ம நினச்ச காரியத்தை வந்து சக்ஸஸ் பண்ணிக்க முடியும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு டிலே ஆகுதா, இந்த பர்டிகுலர் நான் சொல்லக்கூடிய கார்டை வச்சு நீங்கள் சொல்லக்கூடிய முறைகள் வச்சு சில பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், நீங்கள் வீட்டிலேயே பண்ணுற பரிகாரம் தான். ஸோ அந்த பரிகாரம் பண்ணுறப்ப சீக்கிரமாக கல்யாணம் ஆகிறது, இல்லை வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் வந்து சண்டை ரொம்ப இருக்குது, இல்லை பிரிஞ்சு இருக்காங்க, டிவோர்ஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா, ஆனால் வேண்டாம் திருப்பி நாங்கள் சேரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதில் பர்டிகுலர் கார்ட்ஸ் இருக்குது. அந்த கார்ட்ஸை வச்சு சில பொருட்கள் வச்சு நீங்கள் பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு சொல்கிறப்போ அதுவும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி வரக்கூடிய வீடியோஸில் ஒவ்வொரு பரிகாரங்களுக்கும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் tarot card மூலியமாக வந்து நான் எடுத்து சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் இப்போ நம்மளோட லைஃப்பில் டே டு டே லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதுக்குள்ளே வந்து நம்மளால் ரெமெடிஸ் எடுக்க முடியும். டேரட் வந்து வெறும் சும்மா வந்து ஒரு கைடன்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்லை, பரிகாரங்களையும் சேர்த்து கொடுக்கும்.
டீப்பர் ஆன்சர்ஸை கொடுக்கும். நம்ம எந்த இடத்துல வந்து தப்பு பண்ணுறோம், எந்த இடத்துல வந்து நம்மளை மாற்றிக்கணும், ஸோ நம்ம எந்த பாதையில் போகணும்னு எல்லாம் பர்ஃபெக்டாக சூஸ் பண்ணி கொடுக்கறது டேரட். இது வந்து கார்டு தான் வந்து இது என்ன ஒரு கார்டில் என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இந்த ஒவ்வொரு கார்ட்லையும் 1000 அர்த்தங்கள் இருக்கு. 1000 சும்மா அந்த கார்டை பார்த்தோன்னே ஒரு 10 அர்த்தம் வேணா நம்ம வந்து இப்படி சொல்லலாம். ஆனால் இதுக்குள்ள வந்து ரீட் பண்றப்ப 1000 அர்த்தங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்கும். அதெல்லாம் பர்ஃபெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணால் 100% சக்ஸஸ் கிடைக்கும். ஏன்னா tarot reading வந்து எப்போவுமே நம்மளை கைவிடாது. ஸோ இதுக்குண்டான பரிகாரங்கள் வந்து நம்ம பார்ப்போம். இந்த கார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சிம்பிள்ஸ்னால் என்னன்றதை சொல்கிறேன். இப்போ இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்குல்ல, அது நிறைய பேர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிம்பிளாக இருக்கும். இன்ஃபினிட்டினா என்ன, நமக்கு எப்போவுமே வந்து இருந்துகிட்டே இருக்கும், நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கு வந்து ஒரு ஸ்டாப்பேஜே கிடையாது. அது எப்போவுமே அந்த ஃப்ளோவில் பர்ஃபெக்டாக நல்ல விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கணுன்றது இன்ஃபினிட்டி. ஸோ அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் இது வந்து magician card. So infinity symbol வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி பஞ்சபூதங்களோட எனர்ஜி, நம்மளோட நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்களோட எனர்ஜியால் ஆனது தான் நம்மளோட உடம்பும் நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களும். ஸோ அது வந்து பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு இந்த கார்டில் வந்து எல்லா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் இந்த கார்டுக்குள்ளே இருக்குது. ஸோ நம்மளோட லைஃப்பில் அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான சிம்பிள் இந்த கார்டில் இருக்குது. இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் கார்டை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கார்ட்ஸ் இருக்குது. அந்த எந்த தேவைக்கு நம்ம எந்த பரிகாரங்களுக்கு எந்த கார்டை யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப சிம்பிளான வழிமுறைகளில் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் சொல்கிறேன். ஸோ இதை பாருங்க, பண்ணுங்க, 100% சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையாக பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அப்புறம் சக்ஸஸ் கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு நடந்துச்சு மேம், இது பண்ணுனேன், தேங்க்யூன்னு நீங்கள் எனக்கு கால் பண்ணுவீங்க. ஓகே, இப்போ வந்து tarot card வச்சு நம்மளோட வீட்டையும் நம்மளையும் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது நெகட்டிவ் எனர்ஜிஸ்லேருந்து அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம என்ன tarot card யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வந்து த எம்பரர் கார்டு வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து இந்த கார்டு வந்து எப்படி நமக்கு வேலை செய்யும் அப்படின்னா, இப்போ ஒரு ஊரோட ராஜா இருக்காரு அப்படின்னா அவரோட மெயினான வேலை என்ன, அந்த ஊர் மக்களையும் அந்த ஊரையும் பாதுகாக்கிறது, வெளியே எனிமீஸ்டருந்து பகையாளிகள்கிட்டேருந்து வந்து அதை பாதுகாக்கிறது, மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஜோனை கொடுக்கறது, நல்ல சாப்பாடு கொடுக்கறது, எந்த பிரச்சனைகள்ல இருந்து மீட்டு எடுக்கிறது, இதுதானே வந்து அந்த ஊர் ராஜாவோட வேலை. அதே மாதிரி தான் இந்த எம்பரர் கார்டுக்கு உண்டான எனர்ஜி என்னன்னா ப்ரொடெக்ஷனை கொடுக்கறது. அவங்க யார் வந்து இந்த கார்டை ரொம்ப வேண்டி கேட்டு இதை நீங்கள் பார்க்க பார்க்கவே அந்த ப்ரொடெக்ஷன் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உருவாகும். இதுக்கு வந்து இந்த பரிகாரம் எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எம்பரர் கார்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த கார்டை வந்து உங்களோட வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல டிவைன் பிளேஸில், ஒரு பூஜை ஷெல்ஃபில், அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து எம்பரர் கார்டு வந்து வைங்க. வச்சுட்டு அங்கே வந்து இந்த கார்டு எங்கே இருக்கோ அங்கேயே வந்து ப்ரொடெக்ஷன் இருக்குது. அது ஃபஸ்ட்டு விஷயம். இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு பய உணர்வு இருக்குது, வீட்டில் ரொம்ப பிரச்சனைகள் இருக்க மாதிரி இருக்குது, இல்லை வந்து சிலருக்கெல்லாம் வந்து ரொம்ப பிளாக் மேஜிக் வச்ச அளவுக்கு ரொம்ப ப்ராப்ளம் இருக்க மாதிரி இருக்குது, அந்த ஒரு பயம், ஒரு தூக்கம் இல்லாத நிலைமை இருக்கிறது, ரொம்ப ஒரு அடிக்கடி வந்து சிக்காயிட்டே இருக்கிறது, உடம்பு சரியில்லாமல் போகிறது, யாருக்காவது ஒன்று வீட்டில் மாற்றி மாற்றி அப்படி ஆகிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே சரி, அது உங்களுக்காக இருந்தாலும் சரி, உங்களோட வீட்டுக்கு ஏற்பட்டாலும் சரி, வீட்டுக்குன்னா அடிக்கடி வந்து ஏதாவது பொருட்கள் வந்து பழுதாயிட்டே இருக்கிறது, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வந்து எப்போ பார்த்தாலும் வேலை வச்சுட்டே இருக்க மாதிரியே இருக்கும், அடுத்தடுத்து ஏதாவது வந்து அடிக்கடி உடஞ்சிடுறது. ஸோ ஒரு பாதுகாப்பே இல்லாத தன்மை அந்தந்த வீட்டில் அவங்கவுங்கனால ஈஸியாக உணர முடியும். ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கார்டு எங்கே வச்சுருக்கீங்களோ கார்டுக்கு மேலே வந்து கல்லுப்பை வந்து கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன்னு வச்சுக்கோங்களேன், 2 ஸ்பூன் கல்லுப்பு கையில் எடுத்து அதை வந்து உங்களோட கார்டு மேலே, இப்போ எம்பரர் கார்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே வச்சுருப்பீங்கள்ல, கார்டு மேலே வச்சுட்டு அந்த இடத்துல வச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த இடத்துல உட்காந்து இங்கே இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸும் ரிமூவ் ஆகணும், உங்களோட வீட்டுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ப்ரொடெக்ஷன் ஏற்படணும் அப்படின்னு நினச்சி அந்த இடத்துல ஒரு 2 நிமிஷம் உட்காந்து வேண்டிட்டு, இங்கே எம்பரர் கார்டு மேலே வச்சுருக்க கல்லுப்பு இருக்குல்ல, அந்த கல்லுப்பையே அகைன் உங்களோட கையில் எடுத்து இப்போ நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ப்ரொடெக்ஷன் ஏற்படுத்திக்கணும், சுற்றி போட்டுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கையில் எடுத்துட்டு 11 தடவை ஆன்டி கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ்னால் இந்த மாதிரி 11 தடவை தலையிலேருந்து கால் வரைக்கும் சுற்றிட்டு அதுக்கப்புறம் இதை போயிட்டு ஃப்ளஷ் பண்ணி விட்ருங்க, யார் கால்லையும் படாமல் தூக்கி போட்டுருங்க. இதே வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பருக்காக பண்ணுறீங்கன்னா இதே மாதிரி இந்த கல்லுப்பை இங்கே எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு தலையிலேருந்து கால் வரைக்கும் 11 தடவை சுற்றிட்டு கொண்டு போட்டுருங்க. இதே மாதிரி உங்களோட வீட்டுக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பண்ணதுக்கப்புறம் அந்த கல்லுப்பை வந்து கையில் எடுத்துட்டு அந்த கல்லுப்பை கையிலே வச்சுட்டு உங்களோட வீட்டை வந்து எல்லா பக்கமும் ஒரு டைம் வந்து நடந்து வாங்க, சுற்றி வாங்க. இல்லை வீட்டுக்கு வந்து வெளியே வந்து சுற்றி வர முடியும் அப்படின்னா அது வந்து ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு தடவை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு மெயின் டோர்கிட்ட நின்றுட்டு 11 தடவை ஆன்டி கிளாக் வைஸ் வந்து சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கல்லுப்பை கொண்டு நீங்கள் தண்ணியில் போட்டு கரைச்சிருங்க. யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல். ஸோ தண்ணியில் போட்டுருங்க, இல்லை பக்கத்தில் டிச்சி இருக்குன்னா டிச்சியில் போட்டுருங்க, தண்ணியில் கரைச்சிருங்க. அது இருக்கிறதுலே ரொம்ப சேஃபஸ்ட்டு வே, நம்மளோட எனர்ஜி வந்து அடுத்தவங்களையும் தொந்தரவு பண்ணாமல் போகிறதுக்கு. ஸோ ஃபுல்லாக இதையும் சுற்றி போட்டுடுறீங்க. இப்படி பண்ணுறதுக்கு இந்த எம்பரர் கார்டோட எனர்ஜி, இது நார்மலாக நம்ம சுற்றி போடுறது தானே, ஆனால் எம்பரரோட எனர்ஜி இங்கே ட்ரிபிள் the time பெட்டராக ஒர்க் பண்ணும். இதே வந்து ரெய்கி தெரிஞ்சவங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டுக்கு சால்ட் வச்சதுக்கப்புறம் உங்களோட சிம்பிள்ஸ் எல்லாம் போட்டு எனர்ஜைஸ் பண்ணிவிட்டு அகைன் யூஸ் பண்ணுங்கள். அந்த வைப்ரேஷனே உங்களால் நல்லா கையிலேயே சென்ஸ் பண்ண முடியும்.
ஸோ இப்படி தான் இந்த எம்பரர் கார்டோட எனர்ஜி நமக்கு ஒரு சேஃபர் சைடில் வச்சுக்கும். நம்மளையும் சரி நம்மளோட வீட்டையும் சரி அந்த ப்ரொடெக்ஷனுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you.